Bonjour à tous. Bonjour à tous. Bonjour à tous. So எல்லாருக்கும் வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் குட் மார்னிங் ஆலும் சொல்லலாம், குட் ஆஃப்டர்நூன் ஆலும் சொல்லலாம். ஸோ ஆ மீன்ஸ் எல்லாருக்கும்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த கும் எல்லாருக்குன்றது தூஸ், ஆல்ன்றது தூஸ், ஆன்றது அந்த preposition. So bonjour à tous, bonjour à tous. So இதுவே உங்களுக்கு ஈவினிங்காக இருந்தால் எல்லாருக்கும் நீங்கள் bonsoir à tous. இதுவே நீங்கள் ஒருத்தருக்கு மாத்திரம் சொல்கிறதா இருந்தால் bonjour சொல்லலாம். உங்களுடைய ஃப்ரெண்டோ உங்களுடைய குடும்பத்தினரோ இருந்தால் நீங்கள் சலு சொல்லலாம். ஸோ ஹலோ ஹாய் ரெண்டுத்துக்கும் வந்து சலு ஆகும். போன்ஜூன்றது ஃபார்மலாக சொல்கிறது. ஸோ நீங்கள் இப்போ சலு சொல்கிறதா இருந்தால் ஹாய் அண்ட் பாய். அப்புறம் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஃபோனில் சொல்கிறதா இருந்தால் அலு அதுவும் சொல்லலாம். நீங்கள் ஃபோன்லேயும் சொல்கிறது இருந்தால் போன்ஜூவும் சொல்லலாம். போன்ஜூ எல்லாத்துக்குமே போன்ஜூன்றது வந்து எப்படி இருக்கீங்க, வணக்கம், ஹலோ எல்லாத்துக்குமே நீங்கள் போன்ஜூ யூஸ் பண்ணலாம். நீங்கள் ஃப்ரான்ஸில் போனீங்கன்னா இல்லை ஃப்ரெஞ்சு பேசுகிறவங்க கிட்டே போனீங்கன்னு சொன்னால் எப்போ பார்த்தாலும் அந்த நாட்டில் வந்து நீங்கள் போன்ஜூ போன்ஜூ போன்ஜூன்னு கேட்டுகிட்டே இருப்பீங்க. எப்போ பார்த்தாலும் ஹலோ ஹலோன்ற மாதிரி போன்ஜூ போன்ஜூ போன்ஜூ. இப்போ சவா சவான்னு சொன்னோம் இல்லைங்களா? போன தரம் படித்த போது சவா சவான்னு சொன்னோம். ஸோ இது இங்கிலீஷில் வந்து முதல் முதல்ல இப்போ தான் ஒருத்தவங்களை சந்திக்கிறீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க how do you do. அதுக்கு பதிலும் வந்து how to you டூவே இருக்கும். ஸோ நீங்கள் how do you do, how do you do. ஆனால் வந்து இங்கிலீஷில் வந்து அது முதல் முதல்ல சந்திக்கும் போது தான் நீங்கள் சொல்லுவீங்க. அதற்கு அப்புறம்லாம் நீங்கள் சொல்கிறது இருந்தால் how are you அப்படி தான் கேட்பீங்க. ஸோ அந்த மாதிரி இந்த ஃப்ரெஞ்சில் வந்து சவா அப்படின்றது சவா, அதுக்கு கேள்வியாகவும் இருக்கலாம், அது பதிலாகவும் இருக்கும். சவானா இது நல்லா நடந்துக்கிட்டு இருக்கு, அதுதான் அர்த்தம் அதுக்கு. இந்த சவாவையே வந்து ஹவாயுன்றதுக்கு நீங்கள் நல்லா இருக்கேன்னு சொல்கிறதுக்கு சவா பியான் கூட சொல்லலாம். நீங்கள் சவா பியான் போன தடவை படித்தபோது சவா சொன்னோம். ஸோ பியான்னா நல்லதுன்னு அர்த்தம், நல்லா இருக்குன்னு அர்த்தம். ஸோ சவா பியான். அதுக்கப்புறம் thank you சொல்கிறதுக்கு மெர்சி, ரொம்ப நன்றி, நீங்கள் எப்படி இருக்கீங்க, எவு. இப்போ வந்து சின்ன பிள்ளைங்களா இருந்தால் இல்லை உங்கள் ஃப்ரெண்டுங்களாக இருந்தால் எத்துவா, டிஓஐ எத்துவா. ஸோ உங்கள் சவா பியான் மெர்சி, எவ்வோ பியான் மெர்சி. நீங்கள் பியான் கூட சொல்லலாம், சவாவும் சொல்லலாம், பியாவும் சொல்லலாம். நல்லா இருக்கேன், நன்றி, நீங்கள் எப்படி இருக்கீங்க, பியான் மெர்சி.
இன்றைக்கி அடுத்தபடியாக வந்து இப்போ நம்ம வந்து பெயர் சொல்களை பற்றி பார்க்க போகிறோம். பெயர் சொல்கள்னால் தெரியும் இல்லையா? ஸோ நான், நீங்கள் இந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லையா? இதுக்கு வந்து லு போனோம் பெயர் சொல்னு சிங்குலரில் சொன்னீங்கன்னா, ஒருமையில் சொன்னீங்கன்னு சொன்னால் லு ப்ரோனோ, பன்மையில் சொல்கிறது இருந்தால் லே போனோ, லே போனோ. ஸோ இங்கிலீஷில் வந்து ப்ரோனவுன்னு சொல்லுவோம், ப்ரோனவுன்ஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ இந்த ப்ரோனவுன் சிங்குலர் சொல்லும்போது நான் எப்படி சொல்கிறேன்னா ப்ரோனவுன், அண்ட் then ஆங்கிலத்தில் சொல்லும்போது ப்ரோனவுன்ஸ்ன்னு சொல்கிறேன் நான். சிலதெல்லாம் வந்து ஜின்னு சொல்லுவோம், சிலதுக்கு வந்து இஸ்ன்னு சொல்லுவோம். அது வந்து எப்போ இப்போ சொல்கிறதுன்றது அது ஆங்கில லெசன் நீங்கள் படிக்கும்போது இடையில வரும்போது நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஸோ ஃப்ரெஞ்சில் லு போனோம், லே போனோம். ஸோ இந்த லேயில் எல்இஎஸ் இருக்குது, அந்த எஸ்ஸை நீங்கள் ப்ரொனவுன்ஸ் பண்ணக்கூடாது, அது வந்து உச்சரிப்பு கிடையாது அதுக்கு. ஃப்ரெஞ்சில் வந்து நிறைய கடைசி எழுத்துக்களை வந்து உச்சரிக்கவே மாட்டாங்க. அதுலேயும் முக்கியமாக வந்து எஸ் இருந்துச்சுன்னா அது ப்ரொனவுன்ஸ் பண்ணவே மாட்டாங்க. எஸ்ஸுக்கு அப்புறமேல்பட்டு ஆன ஒரு எழுத்து இருந்துச்சுன்னா, வாவல் இருந்துச்சுன்னா, உயிர் எழுத்து இருந்துச்சுன்னா, ஈ அந்த மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னால் அப்போ எஸ்ஸை ப்ரொனவுன்ஸ் பண்ணுவாங்க. அது நம்ம அடுத்தபடியாக இன்னொரு உதாரணத்தோடு பார்ப்போம். இப்போதைக்கு முதல்ல இது வந்து லு போனோம், லே போனோம், ப்ரோனவுன், ப்ரொனவுன்ஸ். இப்போ ஜ, இந்த ஜேஇன்னு இருக்கு இல்லையா, ஜ அப்படின்னா நான் அர்த்தம். ஐ, இங்கிலீஷில் ஐன்னு சொல்கிறோம், நான், ஜ. ஸோ இது வந்து இது ஃப்ரெஞ்சுக்கே வந்து ரொம்ப ஒரு சிறப்பான எழுத்து ஜ. நமக்கு தமிழில் வந்து ழா இருக்கு இல்லையா, தமிழ் ழா, அந்த மாதிரி எழுத்து. இது வந்து நிறைய நிறைய பேருக்கு வந்து தமிழ்லேயே வந்து இந்த இழை வந்து சரியாக சொல்ல முடியாது எல்லாருக்கும் இல்லைங்களா? அது மாதிரி இந்த ஃப்ரெஞ்சுக்கும் தமிழுக்கும் இருக்கிற அந்த சிறப்பு எழுத்து வந்து ழ. ழ மீன்ஸ் நான், ழ. அடுத்தபடியாக இப்போ அதையே ப்ளூரலில் நம்ம சொல்கிறதா இருந்தால் நாம்னு சொல்கிறோம் இல்லையா, நாம் சொல்கிறோம், நாங்கள் சொல்கிறோம். அதுக்கு வந்து நு. ஸோ அந்த எஸ்ஸை வந்து நீங்கள் ப்ரொனவுன்ஸ் பண்ணக்கூடாது அகெயின். நு. ஸோ என்ஓயு, நு அப்படின்னா வி, நாம், நாங்கள்னு அர்த்தம். நு. ஸோ je, nous. Je means I, nous means we. Je means நான், nous means நாம் அல்லது நாங்கள். Je, nous. Je, nous. இப்போ இந்த நூ வந்து நீங்கள் ஃபார்மலாக பேசுகிறதா இருந்தால் தான் நூ. முக்கால்வாசி புத்தகத்தில் படிக்கிறதுலலாம் பார்த்தீங்கன்னா நூன்னு இருக்கும். நம்ம பேச்சு மொழியில் வந்து நூன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. ஓ, இந்த நாலாவது வரியில் இருக்க பாருங்க, ஓ. ஸோ இங்கிலீஷில் சொல்கிறது இருந்தால் ஓஎன் ஆன் இல்லையா, அதுக்கு பொருளே வேறு. ஆனால் இங்கே வந்து ஓ, இது வந்து ஒரு மூக்கால நேசல் மாதிரி சொல்லணும். ஓ. ஸோ என்ன ப்ரொனவுன்ஸ் பண்ணக்கூடாது, அதுக்கு பதில் ஓ அப்படின்னா ஸ்போக்கன் லாங்குவேஜில் வந்து எப்பொழுதுமே ஓன் தான் யூஸ் பண்ணுவாங்க. அந்த நூவே வந்து ஃப்ரெஞ்சு மொழியில் வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க. புத்தகத்துலலாம் பார்த்தீங்கன்னா நூ இருக்கும். முக்கால்வாசி பே எல்லாருமே பேசும்போது என்ன சொல்லுவாங்க, ஓந்தி நான் சொல்கிறேன் நான் சொல்கிறேன் சொல்லுவாங்க. நம்ம கூட தமிழில் பேசும்போது வந்து எல்லா எழுத்தையும் முழுங்கிடுவோம் இல்லைங்களா? நான் பேசுகிறேன் நான் பேசுகிறேன் நாங்கள் பேசுகிறோம் தான் சொல்கிறோம். அந்த கடைசி எழுத்துக்கள்லாம் வந்து நம்ம சொல்கிறது கிடையாது. ஸோ அதே மாதிரி இது ஸ்போக்கன் லாங்குவேஜில் ஓ, நூக்கு பதிலாக ஓ. இப்போ நீ சொல்கிறது இருந்தால் சு, இது எப்படின்னா இந்த டியூ இருக்கு இல்லையா, அது வந்து சு. இங்கிலீஷில் பொறுத்த வரைக்கும் வந்து யூ தான். அதுக்கு வந்து அது வந்து நம்ம தமிழில் சொல்லும்போது நீயும் நீங்களுக்கும் சொல்கிறோம் இல்லையா? ஆனால் ஆங்கிலத்தில் வந்து யூ தான், நீயாக இருந்தாலும் சரி நீங்களாக இருந்தாலும் சரி, அவங்க எல்லாத்துக்குமே மதிப்பு இருக்காங்க. ஆனால் அந்த வார்த்தை வந்து யூன்றதில் வந்து வித்தியாசம் கிடையாது. நமக்கு தமிழில் வந்து நீனா நீன்னா வந்து சின்ன பிள்ளைங்க கிட்ட பேசுவோம், நீங்கன்னா பெரியவங்க கிட்ட பேசுவோம் இல்லையா? அது மாதிரி ஃப்ரெஞ்சுலேயும் இருக்குது. நீன்னு சொன்னால் சு, டியூ சு. நீங்கன்னு சொல்கிறதா இருந்தா வு. ஸோ திரும்பி இங்கே பாருங்கள், அந்த எஸ் நீங்கள் வந்து ப்ரொனவுன்ஸ் பண்ண மாட்டீங்க. இங்கே விஓயூஎஸ் போட்டிருந்தா கூட நம்ம சொல்கிறது வந்து வு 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 மீன்ஸ் நீங்கள். ஸோ டு நீ, வு நீங்கள் அல்லது நீங்கள், டு வு. இப்போ அடுத்தபடியாக சின்ன பிள்ளையாக இருந்தால் அவன் சொல்கிறோம் இல்லையா, பெரியவங்களாக இருந்தால் அவர்னு சொல்கிறோம். ஸோ அதை வந்து ஃப்ரெஞ்சில் வந்து இல், வெறுமனே I L, il, il means he. So நம்ம தமிழில் அவனோ அல்லது அவரோ சொல்கிறோம். அவன் அவர், அது வந்து இல், ஐஎல் இல். இதுவே பெண்மணியாக இருந்தால் பெண்ணுக்கு வந்து L, E L L E, L, she, அவள்னு சொல்கிறோம், இல்லை அவங்கன்னு சொல்லுவோம், இல்லை அவர்னு சொல்லுவோம் இல்லையா? முக்கால்வாசி வந்து நம்ம தமிழில் வந்து அவங்கன்னு தான் சொல்லுவோம். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருக்கும்போது. சின்ன பிள்ளையாக இருந்தால் அவ, இல்லைன்னா அவன்னு சொல்கிறோம். ஸோ அது ஃப்ரெஞ்சில் வந்து L L. So il, he, elle, she, அவன், அவர், இல், எல், அவள், அவங்க.
இதுவே இப்போ வந்து ப்ளூரல் நிறைய பேர் ஒருத்தருக்கு மேலே இருந்தாங்கன்னா அப்போ வந்து அது அவர்கள்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அது வந்து ஃப்ரெஞ்சில் இல் தான். அதுக்கு நம்ம எழுதும்போது எஸ் போட்டாலும் ப்ரொனவுன்ஸ் பண்ண மாட்டோம். ஸோ இல் ஒரு எல்லாரும் ஆண்கள் இருந்தாங்கன்னா அந்த குழுவில் வந்து இல், பெண்கள் இருந்தாங்கன்னா அந்த குழுவில் எல். ஸோ சிங்குலருக்கும் ப்ளூரலுக்கும் ஒருமையில் சொல்கிறதுக்கும் பன்மையில் சொல்கிறதுக்கும் வந்து வித்தியாசம் இல்லை. அப்போ எப்படி வித்தியாசப்படுத்துறதுன்றது நம்ம மேற்கொண்டு வர பாடங்களில் நம்ம படிக்கலாம். So ils, elles, so they, ils, elles. So இங்கே இஎல்எல்இஎஸ்ல இங்கே இஎஸ்ஸை விட்டுடுறோம், வெறும் எல் தான் சொல்கிறோம். ஐஎல்எஸ்ல வெறும் இல்லு இல்லு சொல்கிறோம், எல். ஸோ இப்போ இந்த குரூப்லேயே வந்து ஆணும் பெண்ணும் கலந்துருந்தாங்கன்னா, ரெண்டு பேரும் இருந்தாங்கன்னு சொன்னால் அப்போ அந்த குரூப்பை எப்படி சொல்லுவோன்னா இல்லு தான் சொல்லணும், ஐஎல்எஸ். ஏன்னா வந்து அதில் ஒரு ஆண் இருந்தால் கூட தொண்ணூற்றி ஒம்பது பெண்கள் இருந்துட்டு ஒரே ஒரு ஆண் அந்த குழுவில் இருந்தால் கூட அந்த குழு வந்து நம்ம பெண்ணாக வந்து சொல்ல முடியாது, இல்லுன்னு தான் சொல்லுவோம். ஸோ இல்லுன்றது ஆண் பால், எல்லுன்றது பெண் பால். அதனால் வந்து ஒரு ஆண் இருந்தாலும் அந்த குழுவில் நூறு நூறு பேர் இருக்கிற ஒரு குழுவில் தொண்ணூற்றி ஒம்பது பெண்மணிகள் இருந்துட்டு ஒரே ஒரு ஆண் இருந்தாலும் அந்த குரூப் ஆஃப் பீப்புளை தேன்னு சொல்கிறதுக்கு இங்கிலீஷில் தேன்னு சொல்லுவோம், அதை ஃப்ரெஞ்சில் வந்து இல்லுன்னு சொல்லுவோம், ஐஎல்எஸ். இப்போ எல்லாருமே நூறு பேருமே வந்து பெண்களாக இருந்தாங்கன்னு சொன்னால் எல்லுன்னு சொல்லுவோம். ஸோ இப்போ இந்த குரூப்பில் பார்த்திங்கன்னா எல்லோரும் கலந்துருக்காங்க. அப்போ இந்த குரூப்பை வந்து நம்ம இல்லுன்னு சொல்லுவோம், சரியா? இல் தே. இப்போ வந்து இங்கிலீஷில் வந்து சிங்குலர்னு சொல்கிறோம், ஃப்ரெஞ்சில் வந்து அதையே வந்து சங்குலியே. இது வந்து உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டால் போதும், இதை ரொம்ப நீங்கள் வந்து உபயோகப்படுத்த போகிறதில்ல. நீங்கள் உங்களுக்கு நீங்கள் வந்து ஒரு ஆசிரியராக இருந்தால் தான் வந்து இது சிங்குலரோ ப்ளூரலோ நீங்கள் சொல்ல போகிறீங்க. இது உங்களுக்கு புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா போதும். இருந்தாலும் நான் உங்களுக்கு இதை வந்து அறிமுகப்படுத்துகிறேன் இந்த வார்த்தைகள்லாம். ஸோ சாங்கிலியே. ஸோ இதே கிட்டத்தட்ட வந்து இங்கிலீஷ்லேயும் ஃப்ரெஞ்சுலேயும் ஸ்பெல்லிங் ஒரே மாதிரி தான் இருக்குது பாருங்கள். ஆனால் வந்து அந்த கு லியே. ஸோ அது எப்படி நீங்கள் வந்து அந்த சிலபிள்னு சொல்லுவோம், ஒன்று ஒன்றா ரெண்டு ரெண்டு, ஒரு பெரிய வார்த்தையாக இருந்துச்சுன்னா ரெண்டு ரெண்டு எழுத்தாக. நீங்கள் இப்போ ஓ ரு மைன்னு சொல்கிறோம் இல்லையா, ஓ ரு மை, ஒரு my. So சிங்குலியே, சிங்குலி, அதை வந்து சாங்குலியேன்னு சொல்லுவோம். சா because IN வந்து ஆன்னு ப்ரொனவுன்ஸ் பண்ணுறோம், சாங்கிலியே. இங்கிலீஷில் சிங்குலர், தமிழில் ஒருமை, சாங்கிலியே. ஸோ இப்போ இந்த நம்ம சாங்கிலியே என்னன்னு பார்த்தோம். Je means I, Tu means நீங்கள், tu means நீ, vous means நீங்கள். ஸோ je means நான். ஸோ சிங்குலர் இதெல்லாம் singulier. ஸோ tu means நீ, vous means நீங்கள், இல் ஹி, இல்லைன்னா ஹி அவன் அல்லது அவர், எல்லுன்னா அவள் அல்லது அவர். ஸோ இதெல்லாம் வந்து singulier. Je, tu, vous, il, elle. Je, tu, vous, il, elle. நீங்கள் சொல்லுங்க பார்க்கலாம். Je, tu, vous, il, elle. இப்போ ப்ளூரியல். ஸோ இங்கிலீஷில் ப்ளூரல்னு சொல்லுவோம், ஒன்றுக்கு மேற்பட்டு இருக்கிறத. தமிழில் பன்மைன்னு சொல்லுவோம். ஸோ ப்ளூரியல், ஃப்ரெஞ்சில் ப்ளூரியல், ப்ளூரியல். ஸோ அந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு ஒரு வார்த்தை வந்து சொல்கிறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா எப்போதுமே இந்த சிலபலாக பெரிய வார்த்தைகள் இருக்கும்போது குறைச்சி குறைச்சி அந்த முதல் ரெண்டு எழுத்துக்கள் மூன்று எழுத்துக்கள் அந்த மாதிரி சொல்லி பாருங்கள். ப்ளூரியல், ப்ளூரியல். அதுக்கப்புறம் ஒன்றாக சொல்லி பாருங்கள். இதை விட ரொம்ப மிக முக்கியமானது என்னன்னு சொன்னால் நீங்கள் வந்து வாய் விட்டு பேசி பார்க்கணும். வெறும் பார்த்ததுக்கு அப்புறமேல் பட்டு உங்களுக்கு வந்து டக்குன்னு பேசணுன்னா வராது. எப்போதுமே பழக பழக தான் எல்லாமே வரும். அதனால வந்து நீங்கள் இதை வாய் விட்டு பேசணும். மனசுக்குள்ளேயே சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் டக்குன்னு பேசணுன்ற பட்சத்தில் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் எப்போதுமே வாய் விட்டு படிக்கணும் நீங்கள். ப்ளூரியல், ப்ளூரியல். ஸோ இந்த ப்ளூரியலில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வீன்னு சொன்னோம் இல்லையா, நாமன்னு சொன்னோம் இல்லையா, அது வந்து நு. ஸோ என்ஓயூஎஸ், ஆனால் நம்ம எஸ்ஸை வந்து ப்ரொனவுன்ஸ் பண்ண மாட்டோம், நு. அதே பேச்சு மொழியில் சொல்கிறதா இருந்தால் ஓம், ஓம். இது வந்து மூக்கால பேசுகிற மாதிரி இருக்கும். ஓம், நு, ஓம். ஸோ நீங்கள் ஒருத்தருக்கு மேலே இருக்கிறது, ரெண்டு சின்ன பிள்ளைங்களாக இருந்தால் கூட சரிதான், ஒருத்தருக்கு மேலே இருந்தால் அவங்கள இந்த பிள்ளைகள் நீங்கள்னு சொல்லுவோம் இல்லையா. வு, நீங்கள் எல்லாரும் படிங்க அப்படின்னு சொல்லுவோமா, வு. ஸோ நு, வு. அதையே அவர்கள்னு சொல்கிறது இருந்தால் இல், எல். அங்கே நம்ம எஸ் போட்டாலும் வந்து நம்ம வந்து அதை வந்து சொல்ல போகிறதில்ல. இல், எல், தே. இல், எல். நு, உ, வு, இல், எல். ஸோ நம்ம இப்போ என்னென்ன படித்தோம் இன்றைக்கி? சாங்கிலியே, ப்ளூரியல், இல்லை போனோம், லே போனோம், பெயர் சொற்களை பற்றி படித்தோம் இல்லையா? Je, Tu, vous, je, tu, vous. Jeனா ஐ, நான். Tu, you, நீ. Vous, you, நீங்கள். ஸோ இதே வந்து ப்ளூரலில் பண்ணணும்னா, ப்ளூரியலில் பண்ணணும்னா நூ, லைக் we, நாம், நாங்கள், வி, நூ. ஸ்போக்கன் லாங்குவேஜில் சொல்லணும்னா ஓ, ஓ, ஓஎன், ஓ, வி. இதுவே ஹீயாக இருந்தால் இல், ஷீயாக இருந்தால் எல். ஒரு குரூப்பு தே, ஒரு பெண்கள்லாம் சேர்ந்த குரூப்பாக இருந்தால் எல், இஎல்எல்இஎஸ். ஆண்கள்லாம் சேர்ந்த குரூப்பாக இருந்தால் ஐஎல்எஸ், இல். ஸோ வித்தியாசமே இல்லை. இல்லா இருந்தாலும் சிங்குலர் சாங்குலியாக இருந்தாலும் சரி, ப்ளூரியாக இருந்தாலும் இல் எல், இல் எல். அதே சமயத்தில் நீங்கள் இருக்கிற குரூப்பில் ரெண்டு பேரும் கலந்துருந்தாங்கன்னா, ஆண் பாலும் பெண் பாலும் கலந்துருந்துச்சுன்னு சொன்னால் இல்லை. ஸோ நம்ம இப்போ வந்து பெயர் சொற்கள்லாம் பார்த்தோம். ஸோ அடுத்த வகுப்பில் வந்து நம்ம வந்து பெயர் சொற்களில் எப்படி வாக்கியங்களில் அமைக்கிறதுன்றதை பார்ப்போம். ஸோ இப்போ வந்து நான் வந்து உங்களுக்கு சலு சொல்ல போகிறேன், இல்லை அவ்வா சொல்ல போகிறேன். ஸோ போன தரம் பார்க்கும்போது நம்ம என்ன சொன்னோன்னா அபியாந்து சொன்னோம் இல்லையா? ஸோ அவ்வா, அபியாந்து, சி யூ சூனுன்னு சொன்னோம். இப்போ அடுத்தபடியாக இன்னொன்று புதுசாக உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். நம்ம அடுத்த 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 தரம் பார்க்கலாம் அப்படின்போது ஆ லா prochaine, à la prochaine, à la prochaine. So ப்ரொஷன்றது நெக்ஸ்ட்டுன்னு அர்த்தம். ஸோ போன தரம் சொன்னபோதே நான் உங்களுக்கு சொன்னேன், ஆனால் வந்து ஒரு ஃப்ரேஸ் மாதிரி அது பார்ப்போம் அப்படின்றதுக்கு இந்த இடத்துல. So à la prochaine, see you next time. À la prochaine, au revoir, salut, merci, à la prochaine, au revoir, salut, merci, à la prochaine.